இப்போ பதினோரு தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா பதினோரு நாள் மணி பாத்தீங்கன்னா ஏழரை மணிக்கு மேல ஆகுது. இன்னைக்கும் இந்த போராட்டம் பாத்தீங்கன்னா ஓயாம போயிட்டே தான் இருக்கு. இது என்ன முடிவுனே தெரியல. மழை பாத்தீங்கன்னா சென்னையில சரியான மழை பெஞ்சிட்டு இருக்க காலகட்டத்திலையும் இவங்க போராட்டம் வந்து உண்மையான போராட்டம். ஏன்னா மீடியா எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பேட்டி கொடுக்க வைக்கிறாங்க. செயற்கையா என்ன பேட்டி கொடுக்க வைக்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து போராட்டக்காரங்களே கிடையாது, போ வேலை செய்யறவங்க வேலை செஞ்சுதான் இருக்காங்க, இவங்கெல்லாம் இங்க வந்து காசு கொடுத்து வர வச்ச கை கூலிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கம் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அதுவே ஒருபோதும் இல்லைன்னு சொல்லிட்டு உண்மையான போராட்ட களத்துல நிக்கிற வேலை செய்யறவங்க இப்போ உங்ககிட்ட நேரடியாகவே உங்ககிட்ட பேச போறாங்க. அதை பாருங்க.
இல்லைங்க சார், ராம்கில எப்படி சேருவோம் நாங்க சொல்லுங்க? பதினஞ்சு வருஷமா நாங்க கஷ்டப்படுறோம். பதினஞ்சு வருஷமா ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, பதினஞ்சு வருஷமா கஷ்டப்பட்டு இப்ப போய் நீங்க வந்து ஒன்னாம் ஒன்னாம் தேதியில இருந்து போய் ராம்கில சேருங்கன்னா அப்ப பதினஞ்சு வருஷம் கஷ்டத்தை எங்க போடுவீங்க நீங்க? ஆ அதே நாங்க இப்போ வர கான்ட்ராக்ட் அப்பயே வந்திருக்கலாம்ல. பத்து வருஷம் முன்னாடி வந்தா பத்து லட்சம் நாங்க கையில வச்சிருந்திருப்போமே. ஆ எங்க வயிற்று அப்படி கொட்டிக்கிறாங்களே. எங்க பசங்க சின்ன பசங்க, அந்த அந்த சின்ன பசங்களை விட்டுட்டு நாங்க வேலைக்கு வந்து ஏன் கார்பரேஷன் ஒரு கணக்கு நம்மளுக்கு வந்து கை கை தூக்குவாரு, கை கொடுப்பாரு முதல்வர் ஐயா அப்படின்னு நாங்க ஆசைப்பட்டு சின்ன குழந்தைல எங்க அம்மா வந்து சேர்த்து விட்டாங்க. ஆ முன்னாடி வந்து சேர்த்து விட்டாங்க வேலைக்கு. இப்ப வந்து வேலை எல்லாம் வரத புயலும் சரி, கஜா புயலும் சரி, தானே புயலும் சரி, கொரோனால அவ்வளவு கொரோனா, ஒரு மாஸ்க் இல்ல, ஒரு கைக்கு கிளவுஸ் இல்ல, ஆஹ் எதுவுமே இல்ல. அவ்வளவு கொரோனால அவ்வளவு கஷ்டப்பட்டோம் நாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு இப்ப வந்து ஏழாம் ஏழாம் மாசம் வரைக்கும் வேலை வாங்கிக்கிட்டு முப்பதாம் தேதி கூட கையெழுத்து இல்ல, ஒண்ணு நீங்க வந்து அதுல போய் சேர்ந்துடுங்க அப்படின்னு எங்க சிஏ சொல்றாரு. நாங்க சேர மாட்டோம் சார், எங்களுக்கு எதுக்கு பதினஞ்சு வருஷம் நீங்க உழைப்பெல்லாம் வாங்கிட்டீங்க, இப்ப போய் நாங்க அதுல போய் சேர சொன்னா அது நாங்க அப்பயே போயிருப்போமே, அப்பயே வர வேண்டியதானே ராம்கி, இப்ப ஏன் வருது? ஆ
நீங்க ஏன் இதுக்கு முன்னாடி வந்து நீங்க அரசாங்க வேலை சார்பா வந்து ஏன் போராட்டம் ஏன் பண்ணவே இல்லை? அரசாங்க வேலை வேணாட்டு
நாங்க போராட்டம் பண்ணிட்டு தான் சார் இருக்கிறோம், போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எங்க எங்க உழைப்போர் உரிமை சங்கம் மூலியமா வந்து நாங்க பாரதி அண்ணா வந்து எங்களை வந்து கூப்பிடுறாரு, மீட்டிங் போடுறாரு. ஆனா சட்டே பண்ண மாட்டான்றாங்க, சட்டே பண்ண மாட்டான்றாங்க. இப்போ இப்போ கூட அவ்வளோ அஞ்சு நாள் ஆறு நாள் வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க பெண்கள் எங்களுக்காக அம்பத்தூர்ல. ஆறு நாள் இருந்தா கொஞ்சம் கூட அவங்களுக்கு போனா போட்டோம் செத்தா சாவட்டும்னு அந்த பிரியாம்மா சொல்றாங்க. அவங்க எல்லாம் ஆஹ் வேலை செய்யாதவங்க, அவங்க எல்லாம் யாரோ கார்பரேஷன் ஆளுங்கன்னு சொல்றாங்க. அவங்க நியாயமா இது, நீதியா? ஆஹ் ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதியில இருந்து வேலைக்கு போலான்னு ஸ்டே ஆர்டர் வாங்கினாரு அண்ணன் பாரதி அண்ணன். ஆஹ் இருபது இருபத்தி எட்டாம் தேதி வாங்கினாரு. இருபத்தி எட்டாம் தேதி ஒன்னாம் தேதி வேலைக்கு போறோம், அந்த பேப்பர் இதெல்லாம் வேலைக்கு ஆகுது, செல்லாது, நீங்க போங்க அப்படின்னு விரட்டி இப்ப வந்து கவுன்சிலர் மூலியமா சிஏ மூலியமா எல்லாரையும் ஆளு விட்டு ஆளு விட்டு கூப்பிடுறாங்க. நியாயமா இது? ஆஹ் அஞ்சாயிரம் தரோம் பத்தாயிரம் தரோன்னு.
எல்லாருக்கும் போன் வருது.
இதோட பதினோரு நாள் ஆச்சு நாங்க.
நாங்க வந்து குழந்தைங்களை விட்டுட்டு, சின்ன பசங்களை விட்டுட்டு, ஆஹ் இப்ப வந்து வேலைக்கு வந்து சரி, அப்போ இந்த இப்ப வர கான்ட்ராக்ட் அப்ப வர வேண்டியதானே?
ஆ இது வரைக்கும் இது வரைக்கும் வந்து
இப்ப நாங்க வந்து இப்ப வந்து ஏதோ கவர்மெண்ட் அவர் வந்து முதல்வர், நாங்க எதுக்கு ஸ்ட்ரைக் பண்றோம்னா, முதல்வர் ஐயா வந்து உங்களை வந்து நாங்க பணி நிரந்தரம் பண்றோம்னு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எங்களுக்கு வாக்குறுதி குடுத்துருக்கிறாரு. மரியான்றவங்களுக்கு வாக்குறுதி குடுத்துருக்கிறாரு. நாங்க அதுதான் அந்த உரிமையோட தான் நாங்க கேக்குறோம். அவங்க சொல்றாங்க ஒண்ணு ரெண்டு மூணு பத்து மண்டலம் போச்சு, அப்ப எல்லாம் கேட்க வேண்டியதானே. அப்ப வந்து எடப்பாடியார் இருந்தாரு, அப்ப எங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கல. இப்ப வந்து இவர் வாக்குறுதி கொடுத்தாரு, அதனாலதான் நாங்க உரிமையா கேக்குறோம். ஏன் நாங்கெல்லாம் தமிழ்நாடு ஜனங்க இல்லையா? நாங்க ஓட்டு போடலையா? நாங்க கேட்க கூடாதா சொல்லுங்க?
இப்போ ராம்கி வர இப்போ நாங்க ஓட்டு போட்டோமா?
ராம்கி எதுக்காக வரணும்? எதுக்காக வரணும் ராம்கி? ராம்கிக்கு நாங்க எதுக்கு போனோம்? பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் நாங்க இதுல உழைச்சிட்டு இப்ப போய் ராம்கில சேர சொல்றாங்க.
இப்போ ராம்கி ஆளுங்க ஜெயிச்சு வச்சாங்களா, தமிழ்நாட்டுங்க ஜெயிச்சு?
ஆ
ஆந்திராக்கார் தானே அவரு?
ஆ ஆந்திராக்காரன் ஓட்டு போடுறான், நாங்க போடுறோமா?
ஆ சொல்லுங்க. நாங்க போடுறோமா, அவங்க போடுறாங்களா ஓட்டு?
ஆந்திராக்காரங்க போடுறோமா?
நாங்க ஜெயிச்சு வச்சதை நாங்க போட்டா தானே நீங்க ஜெயிக்கிறீங்க. ஆ
நியாயமே இல்ல சார், இவங்க பண்றது நியாயமே இல்ல. நீங்க தான் ஒரு முடிவு பண்ணி அவங்களுக்கு வந்து பிரியாமா கொஞ்சம் கூட மனசு இறங்க மாட்டேங்குது.
எங்களை மாதிரி அவங்க லேடிஸ் தானே, அவங்களுக்கு தெரியாது.
இந்த மழைக்கும் வெயிலுக்கும் சாவர நாங்க பிள்ளைங்களை விட்டுட்டு, நாங்க வீட்டுல விட்டுட்டு இங்க வந்து பணி
இந்த ஏரியா கவுன்சிலர் வந்து உங்களை பார்க்கவே இல்லையா?
வரவே இல்லை.
யாருமே வரல.
இந்த ஏரியா சட்டமன்ற உறுப்பினர் வந்து உங்களை பார்க்கவே இல்லையா?
யாருமே வரல, யாருமே யாருமே வரல,
இப்போ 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 ஜென்ஸ் இருக்கவங்க வந்து அவங்க எப்படின்னா ரெஸ்ட் ரூம் போயிடுவாங்க, எங்கன்னா போயிட்டு வந்துருவாங்க. இப்போ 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 ஜென்ஸ் வந்து எப்படின்னா போயிட்டு வந்துருவாங்க. இப்போ லேடிஸ் வந்து இப்போ உங்களுக்கு வந்து மாதவிடா காலம் வரும். இப்போ வந்து இங்க இங்க இருக்க எந்த ஒரு நாங்க பார்த்ததுக்கு இங்க வந்து எந்த ஒரு அடிப்படை வசதியுமே கிடையாது.
எதுவுமே இல்ல.
இப்போ ரிப்பன் மீட்டிங் உள்ளே உங்களை கழுவி கழுவி பாத்ரூம் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அதுக்கு கூட அதுக்கு கூட நேத்துல இருந்து உள்ள வரக்கூடாது, நீங்க வந்து வரக்கூடாது அப்படின்னு போலீஸ்காரங்களை காவலை வச்சு இருக்கிறாங்க. உள்ள போக விட மாட்டேன்றாங்க. இப்படிதான் நாங்க போயிட்டு வரோம். நாங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரே கோரிக்கை தான், நாங்க வந்து உங்க சொத்து சுகம் எதுவும் நாங்க கேட்கல. எங்களை வந்து பணி நிரந்தரம் கொடுங்க. எங்களுக்கு வந்து உங்க வேலை உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம்னு வாக்க கொடுங்க. அதை நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்க வந்து தாழ்த்தப்பட்ட ஜனங்க தான், நாங்க வந்து கஷ்டப்பட்ட ஜ ஜனங்க தான் நாங்க. உங்க சொத்து சுகத்தை உங்க சொத்து சுகத்தை கேட்கல நாங்க. எங்க வேலை எங்களுக்கு கொடுங்க தான் நாங்க கேக்குறோம். எங்க வேலை எங்க குடு குடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளவு கஷ்டம்? ஆ சொல்லுங்க சார்.
இங்க உரிமை தானே சார் நாங்க கேக்குறோம்.
எங்க உரிமை தானே நாங்க கேக்குறோம்.
சொல்லுங்க, அவர் ஏன் இந்த மாதிரி பண்றாரு?
நாங்க வீடு கேட்டோமா, சொத்து சுகத்தை கேட்டோமா சொல்லுங்க? எங்க வேலை எங்களுக்கு கொடுங்க. எவ்வளவு ஜனங்க அப்பத்துல இருந்து ரொம்ப இருபது வருஷத்துல இருந்து கஷ்டப்படுறாங்க.
இவருக்கு ஏன் நாங்க ஓட்டு போட்டோம்னா
இருபது வருஷத்துல இருந்து விட வேண்டியதானே கான்ட்ராக்ட். இப்ப ஏன் விட்டாங்க? இப்ப வந்து நாங்க பத்தாயிரம் தரோம் அஞ்சாயிரம் தரோம் வந்து சேருங்க வந்து சேருங்கன்னு சிஏங்க மேஸ்திரிங்க வந்து வீடை சுத்தி சுத்தி போறாங்க, வேலைக்கு வாங்க வேலைக்கு வாங்கன்னு.
போன் பண்றாங்க, டெய்லி வேலைக்கு வாங்க வேலைக்கு வாங்க.
ஆ ஏன் ஒன்னா தேதி ஒன்னா தேதி ஒன்னா தேதி நீங்க உங்களுக்கு வேலை இல்ல ராம்கில சேர்ந்தாதான் வேலை அப்படின்னு அப்ப வர வேண்டியதானே? அப்ப வந்து சேருங்கன்னு சொல்ல வேண்டியதானே? இப்ப மட்டும் சுத்தி சுத்தி வராங்க.
சொல்ல தெரியல.
பத்து நாள் இங்க உட்கார்ந்து யாரு என்ன ஏதுன்னு தண்ணி குடிச்சீங்களா சாப்பிட்டீங்களா இல்லையா ஒரு வார்த்தை. ஏன்னா ரொம்ப நான் அடிமட்டத்துக்கு போயிருக்குது நம்ம இது. எங்க போய்
நல்லா எதுவும் கொடுக்குறேன்னு சொல்றாரு, இதுதான் கொடுக்குறாரு.
நாங்க சார் நாங்க லாஸ்டா சொல்றோம், எங்க எங்க பணி எங்களுக்கு கொடுங்க, எங்க வேலை.
விடியல் ஆட்சி மோசமான
இது விடியல் ஆச்சு விடியலா விடியல் ஆச்சு விடியல் ஆச்சுன்னு சொல்றீங்க.
கேட்போம்.
எங்களுக்கு வந்து எங்க எங்க வேலை எங்களுக்கு கொடுங்க, எங்க எங்க வேலை எங்களுக்கு கொடுங்க ஐயா.
அவ்வளவுதானே.
ஆ பேசு பேசு
பேசு பேசுமா, நீ பேசு பேசுமா பேசு.
அதேதான் அதேதான் பேசுறதா பேச போறோம். ஒருத்தர் பேசுறதா பேச.
இங்க பாத்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஒற்றை கோரிக்கையே வந்து என்னன்னா, இவங்க ரொம்ப பெருசா வந்து அவங்களுக்கு வந்து பிஎம்டபிள்யூ கார்ல போகணும், ஆடி கார்ல போகணும், அது போல இவங்க எதுவும் கேட்கல. ரொம்ப இயல்பான விஷயம் தானே கேக்குறாங்க. அவங்க கேட்கறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கான பணி நியமனம். ஒருத்தங்க வேலை செய்யறாங்க அப்படின்னா அவங்க பர்மனன்ட் சர்வெண்ட் சொல்றதா பெருமை. ஒயின் ஷாப்ல வேலை செய்யறவங்களுக்கு பர்மனன்ட் சர்வெண்ட்ன்றீங்க. இப்ப மக்களுடைய கழிவுகளை, நீங்க போடுற குப்பைகளை தினசரி வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போடுற இதுல எவ்வளவு பாதிப்பு இருக்குது. இவங்க உடம்பெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க என்னதான் தூக்கி போட்டாலும் ஏதோ ஒரு தெருவுல வந்து தீண்டத்தகாத பாக்குற காலகட்டத்துல இவங்களுக்கு வேலையும் கொடுக்க நீங்க மறுக்கிறீங்க அப்படின்னா இவங்களுக்கு என்னதான் வந்து செய்ய போகுது இந்த அரசு? இப்ப இன்னும் ஏழு மாசத்துல எட்டு மாசத்துல எலெக்ஷன் வரும்போது அப்ப என்ன பண்ணுவீங்க? அப்ப எந்த மூஞ்சி வச்சுட்டு யார்கிட்ட போய் ஓட்டு கேட்க போக போறீங்க? இதே மக்கள் தான் வந்தாகணும். இப்ப திருப்பி வரும்போது என்னவா பண்ண போறீங்க?
அப்ப நாங்க என்ன ஆ?
இப்ப திருப்பி ஏழு எட்டு மாசத்துல திருப்பி வந்துருவாங்க. அப்ப பணி நியமனம் ஆடு தரேன்ட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ஏற கட்டி வச்சிருக்கோம்ல, ஒருத்தங்களை ஏற கட்டி வச்சிருக்கோம்ல, இவங்களே ஏற கட்ட வேண்டியதா?
இந்தா.
புரியுதுங்களா?
நாங்க காலையில வீட்டுல கிளம்பி அஞ்சு மணிக்கு கிளம்புனோம்னா சாயந்தரம் நாலு மணிக்கு தான் நாங்க வீட்டுக்கு போறது.
ஒண்ணு எங்க இருக்குதுன்னா தெரியாம போச்சு.
எங்க பசங்களை புள்ள அந்த வேலைக்கு வந்தா ஆஹ் அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு ம கொரோனால நடந்தே வந்தா நடந்தே போனோம்.
யாராச்சும் யாராச்சும் வராங்க கொள்றாங்கன்னா ஓடி ஓடி அலையிறாங்க.
எந்த இதுவும் இல்ல. அப்ப வேலை அப்ப ஒரு நாள் கூட லீவ் கொடுக்க மாட்டாங்க. சுத்தி சுத்தி மா மா இங்க வேலை இருக்குமா, இங்க கேஸ் வந்துச்சுமா, அங்க கேஸ் வந்துச்சுமா,
வரக்கூடாது. ஒரு நாள் லீவ் போட்டா வேலைக்கு
நிக்க விட மாட்டாரு.
இங்க சுண்ணாம்பு போடணுமா,
எடுக்க
ஒரு இடத்துல நிக்க விட மாட்டாரு.
இங்க பெருக்கணுமா, அங்க குப்பை எடுக்கணுமா அப்படின்னு. ஆஹ் இப்ப வந்து நாங்க வந்து எங்களை குப்பை மாதிரி தூக்கி இரு இரு இப்ப இப்ப வந்து எங்களை குப்பை மாதிரி குப்பையில தூக்கி போட்டாங்க.
அப்பதான் யாரும் கவர்மெண்ட் ஆள் வரலையே.
நீங்க அவசரம் இல்ல, சேர்ந்தா சேருங்க, இல்லைன்னா போயிடுங்க, ஒரே வார்த்தை சொன்னாங்க. அந்த ஒரே வார்த்தைக்கு நாங்க பாரதி அண்ணா உழைப்போர் உரிமை சங்கத்துக்கு நாங்க சொன்னோம். பாரதி அண்ணா வந்து கேஸ் இருக்குது, கேஸ் இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணலாமா?
கொரோனா காலகட்டத்துல மனுஷனை மனுஷனே தொட்டா தீட்டுன்ற காலத்துல தன் சொந்த பிள்ளைகளை கூட விட்டு இறந்து கிடக்கிற பிணத்துங்களையும் மற்ற என்னென்னலாம் பிரச்சனை இருந்ததோ அது எல்லாத்தையும் சுத்தம் செய்த இவங்கள இன்னைக்கு வந்து மனித கழிவுகள் மாதிரி தூக்கி போட்டிருக்கிற இந்த அரசாங்கம் என்ன ஒரு பின்விளைவை சந்திக்க போகுதுன்றத நம்ம வந்து பார்க்க தான் போறோம். ஏன் கேட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு ஒன்றரை மணிக்கு ஒரு மணிக்கும் மேயர் பிரியா அவர்களும் மாசு மே பிரியா அவர்களும் சேகர் பாபு அவர்களும் வந்து நாங்க இவங்களுக்கு வேலை பர்மனன்ட் பண்றேன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எந்த அளவு ஒரு அப்பட்டமான பொய்ன்றது வந்து இப்ப நான் சில காணொலியில இருக்கு. மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து இதே பத்து சோனை வந்து ராம்கிக்கு கொடுக்கும் போது ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கிறாரு, எல்லாரையும் உட்கார வச்சு எல்லாருக்கும் சொல்றாரு, கண்டிப்பா வந்து உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும், நான் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பா வந்து நான் செய்வேன், உங்க பணி நியமனம் செய்வேன்னு சொன்ன அதே ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் இன்னைக்கு மௌனம் காக்குறது ரொம்ப மனதுக்கு வேதனையா இருக்குது. இவங்க எல்லாம் கேட்கறது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், சம்பளத்தை உயர்த்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு இவங்க இன்னைக்கு போராட்டம் பண்ணல. இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு அதை பர்மனன்ட் பண்ணுங்க தான் சொல்றாங்களே தவிர வேற எதுவும் கேட்கல. இவங்களுக்கு நீங்க வந்து நீங்க பணி நியமனம் வந்து பண்றது கொடுக்கறத தாண்டி இருக்கிற சொல்லி அவங்களை ஒர்க் பண்ண விட்டுருந்தா கூட அவங்க இன்னைக்கு இந்த போராட்டத்துக்கோ ஆர்ப்பாட்டத்துக்கோ வந்திருக்க மாட்டாங்க. திடீர்னு வந்துட்டு இது இத்தனை நாள் இருந்த வீட்டை விட்டு இது உங்க வீடு கிடையாது, வீட்டை விட்டு வெளியே போன ஒரே நாள்ல சொல்ற மாதிரி ஒரே நாள்ல உங்களுக்கு இதுவும் மாத்தியாச்சு, உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்றது எந்த இதுல வந்து ஏத்துக்க முடியும்னு தெரியல. இதுல போராட்டம் மற்ற டிவி தொலைக்காட்சி எல்லாம் சொல்ற மாதிரி இவங்க வந்து ஃபேக்கானவங்க கிடையாது, உண்மையாலே வேலையில பாதிக்கப்பட்டவங்க. இது நீங்க எந்த சூழல்ல மாறிச்சுக்கீங்க
ஜோன் ஃபைவ் ஃபிஃப்டி ஃபோர் ஐம்பத்தி நாலு டிவிஷன்.
சிஏ பேரு?
சிஏ பேர் திருப்பால் சார்.
இப்ப அவங்க எல்லாம் கூட வந்து உங்களை பாக்கல, அவங்க உங்களை கூப்பிடலையா?
யார் என்ன ஏதுன்னு கூட கவனிக்கல, வந்து கேட்கல, என்னன்னு கூட கேட்கல, பார்க்கல.
தினந்தோறும் இவ்வளவு வேலை வாங்கின சிஏவா இருக்கட்டும், இவங்க மேல் அதிகாரிகளா இருக்கட்டும், அவங்க கூட வந்து பார்க்கல அப்படின்னா என்ன ஒரு மனிதாபிமானம் இருக்கு. ஏன்னா இப்ப மீராக்கு பிரியாக்கு வந்து இவங்க நேரடியா தெரியாது. ஆனா இவங்கள இவங்களோட மேல் அதிகாரிகளுக்கு போன் நம்ம இங்க போ அங்க போன்னு சொன்னவங்களுக்கு அவங்களுக்கு கூட மனிதாபிமானம் இல்லையான்ற போதுதான் ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு இந்த இவங்களோட கோரிக்கைகள் அனைத்தும் வந்து அரசாங்கம் வந்து எடுத்துக்கணும், பார்க்கணும்.